Ranipet SIPCOT Bharathi நகரில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் முன்னாள் திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் க அன்பழகனின் நூற்று ஓராவது பிறந்த நாள் விழா அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு திமுக அலுவலக வளாகத்தில் முன் அலங்கரிக்கப்பட்ட பேராசிரியர் அன்பழகனின் உருவப்படத்திற்கு திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் வினோத் காந்தி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு திமுக மாவட்ட அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி, ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணன், மாவட்ட துணை செயலாளர் துரை மஸ்தான், மாவட்ட பொருளாளர் சாரதி, நகர செயலாளர் பூங்காவனம், திமுக சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பி எல் டி சிவா, நகரமன்ற உறுப்பினர்கள் அப்துல்லா, குமார் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.